உலகத்தின் மூத்த தமிழ் குடியின் மாணவ நண்பர்களே, பாண்டியராஜனின் பவர் ஆஃப் motivation. நிறைய பேர் அப்படி புலம்பிக்கிட்டே இருப்பாங்க, பார்த்துருக்கிறீங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க நிறைய பேர் புலம்புவான். போடா என்னடா, போடா, எங்கள் அப்பா ஒரு ஏழைடா, எனக்கு அது இல்லைடா இது இல்லைடான்னு பலாயிரக்கணக்கான காரணங்கள் புலம்பிக்கிட்டே இருப்பான். இந்த சின்ன வயசுலேயே உனக்குள்ளார எல்லாம் இருக்குது, ஏன் புலம்புற? ஆமாம் சார், நீங்கள் அங்கேருந்து சொல்லிடுவீங்க, எனக்கு என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு கேட்குது. உனக்கு எல்லாம் இருக்குது தம்பி, ஆனால் உனக்கு பார்க்க கண் இல்லை, எதுக்கு புலம்புற? அரிது அரிது மானிடரால் பிறத்த அரிது, மானிடர் ஆயினும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிதுன்னு எப்படியாப்பட்ட வாசகங்கள் நம்மளுடைய தமிழ் வாசகம். நம்ம லட்சக்கணக்கான உயிரணுவை வென்றெடுத்து நீ பிறந்ததே ஒரு சாதனை. மனுஷனாக பிறந்த பற்றியா, அதே ஒரு பெரிய சாதனை. உங்கள்கிட்ட எல்லாம் இருக்குது, என்ன இல்லை, எதுக்கு புலம்புற? உனக்கு ரெண்டு கை இருக்குது, வலது கையும் இருக்குது, இடது கையும் இருக்குது, வலது காலும் இருக்குது, இடது காலும் இருக்குது, காது கேட்குது, வாய் பேசுது இல்லையா? அடே அப்பா, கண்ணும் பார்க்குது. இந்த மாதிரி எல்லா உறுப்புகளும் உனக்கு இருக்குது. லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மாற்றுத்திறனாளி கூட எப்படியெல்லாம் வெற்றி அடைகிறாங்க. உனக்கு கை இருக்குது, கால் இருக்குது, 3 நேரம் சாப்பாடு தர நல்ல அப்பா நல்ல அம்மா, கேட்குற சக்தி, பேசுகிற சக்தி, பார்க்குற சக்தி. உன் பள்ளியில் எத்தனை பார்வையற்றோர் ஆசிரியரே இருக்கிறாங்க, மாற்றுத்திறனாளிகள் எத்தனை பேர் பெரும் பதவியில் இருக்கிறாங்க. நீ பார்த்துருப்ப செய்தித்தாளில் 3 அடி உயரமுள்ள ஒரு IAS ஒரு சகோதரி இருக்கிறாங்க, 2 காலும் இல்லாத ஒரு சகோதரர் IAS. இப்படி உனக்கே நிறைய தெரியும். உன் பள்ளியில் உன்னுடைய காலேஜிலேயே எத்தனை மாற்றுத்திறனாளி உன் மாணவ நண்பர்கள் படிக்கும்போது, நண்பா உனக்கு இத்தனை வசதி இருக்குது ஐயா, இத்தனை உறுப்புக்கள் இருக்கும்போது ஏன் புலம்புற? என்னால் முடியுமா என்னால் முடியுமான்னு பயன்படுத்து. இந்த வலது கையை இடது கையை, வலது காலை இடது காலை, 3 நேரம் சாப்பாடு தர நல்ல அப்பாவை நல்ல அம்மாவை, காதை வாயை 2 கண்ணை இந்த சக்தியெல்லாம் பயன்படுத்து. உனக்குள்ளார ஆயிரம் ஆயிரம் ஆயிரமான நட்சத்திரங்கள் இருக்குது. நான் நட்சத்திரம்னு சொல்கிறது ஒரு உருவகம். உனக்குள்ளார இத்தனை திறமை இருக்குது, ஆனால் பார்க்க உனக்கு கண்ணு இல்லை இல்லையா? அதை மட்டும் பார்த்துட்டீன்னா இந்த உடல் உறுப்புகளை பயன்படுத்தி, அருமையான மனசை பயன்படுத்தி, நல்ல சிந்திக்கூடிய உனக்கு மூளையை பயன்படுத்து, பகுத்தறிவை பயன்படுத்து, தடைகளை உடை, நம்பிக்கையை விதை.